கிச்சனில் ஸ்டோர் பண்ணுற ஐட்டத்தில் முக்கியமாக ஒரு 3 ஐட்டத்தை எப்படி ஸ்டோர் பண்ணணும், அது எவ்வளோ லைஃப் வரும் அப்படின்ற tips தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Sugan Spot channel. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பூண்டு விலை தான் இப்போ அதிகமாக விற்றுட்ருக்கு. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு சில சீசனில் தான் கொஞ்சமாக விலை ஏறும். அதுக்கப்புறம் ஒரு சில 2 மாதத்துலேயே வந்து விலை கம்மியாயிரும். அதனால் விலை ஏறிடுச்சேன்னு சொல்லிட்டு 5 கிலோ 10 கிலோன்னு நீங்கள் வாங்கி போடணும்னு அவசியம் கிடையாது. சமைக்கிற எல்லா பொருட்களோட விலையுமே, காய்கறி எல்லாமே அப்படி தான். ஒரு சில சீசனில் வந்து விளைச்சல் பொறுத்து, ஏற்றுமதி இறக்குமதி பொறுத்து விலைகள் மாறுபடும். இப்போ இந்த பூண்டு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பூண்டுலேயே 2-3 வகை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ரச பூண்டுன்னு சொல்லிட்டு பொடியாக இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய பூண்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். முழுசாக இருக்க இந்த மாதிரி தலையோடு இருக்க பூண்டு, வேரோடு இருக்கும் இல்லையா, இந்த பூண்டு வந்து இறுக்கமாக கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக கெட்டு போகாது. அதை முழுசாகவே நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்து 4-5 பூண்டு கோர்வையாக இருக்குது. இதிலே ஒத்த பூண்டும் இருக்கும், அதையும் நீங்கள் முழுசாக ஸ்டோர் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து காத்தோட்டமாக இருக்க பகுதியில் தான் வைக்கணும். இந்த மாதிரி ட்ரே இல்லாட்டி இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்க ட்ரேயில் தான் போட்டு வைக்கணும். அப்போ தான் லாங் டைம் ஸ்டோர் பண்ண முடியும். மறந்து கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணாதீங்க. அதே மாதிரி பல் வந்து பெருசு பெருசாக இருக்குது, அந்த மாதிரி பூண்டுலாம் இந்த மாதிரி லைட்டாக சொத்தைகள் இருக்கும். இதெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இதை எல்லா பூண்டையுமே பெரிய பெரிய பல் இருக்க பூண்டை ஃபுல்லாமே தனித்தனியாக பிச்சுட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா லாங் டைம் ஸ்டோர் பண்ணலாம். இந்த பூண்டு தோலையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைகள் இருக்காங்க, பெரியவங்களுக்கெல்லாம் சாம்பிராணி போடுறீங்க அப்படின்னா இந்த பூண்டு தோல் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூண்டு தோலை எடுத்து போட்டு சாம்பிராணி போடும்போது உடம்புக்கும் சரி, சளி தொந்தரவுக்கும் சரி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பூண்டு தோலையெல்லாம் தலகாணி உரைக்குள்ளே தலைக்கடியிலே வச்சு போக்கும்போது தலையில் நீர் கோர்க்கிற பிரச்சனையிலேருந்து தலைவலியிலேருந்து விடுபடலாம். இந்த மாதிரி பெரிய பல் பூண்டு எல்லாமே வந்து நல்லா வந்து தோல் நீக்கி உள்ளே இருக்க சுற்றி இருக்க தோலெல்லாம் பிரிச்சுட்டு கெட்டியாக இருந்துச்சுன்னா முழுசாகவே வச்சு யூஸ் பண்ணுங்கள். அப்படி கெட்டியாக இல்லாமல் தள்ளி தள்ளி இருக்கும்போது கண்டிப்பாக அதில் பூச்சி பிடிக்கிறதுக்கு, புழு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால எல்லா பூண்டையும் தனித்தனியாக பிச்சு சோடை உள்ள பூண்டெல்லாம் தனியாக எடுத்துட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா லாங் டைம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கிறலாம். பூண்டோட கடைசி காலம்னு சொல்லுவாங்க. எல்லா பூண்டுமே வாடிடுச்சு, அழுகிற நிலைமைக்கு வந்துருச்சுன்னா அதை பேஸ்ட்டாக அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா மாதக்கணக்காக ஸ்டோர் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி பூண்டு தோலை கொஞ்சம் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் தூக்கி போட்டுறாதீங்க. இதை பயனுள்ளதாக மாற்றுங்க. அப்படி உங்களுக்கு முடியலை அப்படின்னா செடி கொடிகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு உரமாக கூட பயன்படுத்தலாம். நெக்ஸ்ட்டு ஒன் பார்த்தீங்கன்னா புளி. வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னாலே புளி சீசனும் வந்துடும். நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம் நிறையாவே.
இப்போ புளியை நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து அதை க்ளீன் பண்ணி எடுக்கணும். என்ன தான் அவங்க க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் இந்த மாதிரி கம்பி, புளியோட ஓடு, முத்து 1-2 இருந்தாலும் மொத்த புளியுமே வேஸ்ட்டாகி குப்பையில் போடுற நிலைமைக்கு தான் வந்துடும். புழு பூச்சி வைக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எவ்வளோ சுத்தமான புளியை வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணாலும் கண்டிப்பாக க்ளீன் பண்ணுங்கள். இது கொட்டை எடுத்த புளின்னு தான் விற்றாங்க. இதில் எவ்வளோ கொட்டை இருக்குது, நார் இருக்குது, ஓடோட எவ்வளோ புளி இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்களேன். ஃபஸ்ட்டு இந்த புளியில் இருக்க இந்த மாதிரி கழிவுகள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு புளி எல்லாத்தையும் நல்லா உதிரி உதிரியாக பிச்சு போட்டு இதில் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. நிழல் காய்ச்சலாகவே காய வைக்கலாம். வெயிலில் வச்சுட்டா கூட ஒரு சில புளிகள் வந்து உருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நிழல் காய்ச்சலாகவே ஒரு நாள் ஃபுல்லாக வச்சிட்டிங்க அப்படின்னா அதில் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வாடி வற்றி போயிடும். புளி நல்லா காஞ்ச நிலைமையில இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது கைக்கு ஏதுவாக உங்களோட சைஸுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளாக எடுத்து உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஜாடியில் போட்டு ஸ்டோர் பண்ணாலும் புளி ரொம்ப நாளைக்கு இருக்கும். நார்மலாக நான் ஒரு வாளியில் ஸ்டோர் பண்ணுறேன். கொஞ்சமாக கல் உப்பு தூவிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி அது மேலே வச்சுருங்க. நிறையா உருண்டைகள் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு லேயராக லைட் லைட்டாக உப்பை மட்டும் தூவிக்கோங்க. ஒரு 20-30 உருண்டையை போட்டுட்டு அது மேலே லைட்டாக வந்து உப்பை தூவிக்கலாம். இந்த மாதிரி புளிகளை குட்டி குட்டியாக உருண்டைகளாக பிடிச்சி லைட்டாக உப்பு தூவி வைக்கும்போது நீண்ட நாள் கெடாமையும் இருக்கும், கருக்காமல் இருக்கும். புளியில் வந்து நீர் கோர்த்துச்சு அப்படின்னா அதையும் உப்பு வந்து உள்வாங்கிரும். உப்பு போட்ட பொருள் ரொம்ப நாள் கெடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புளியை உப்பு சேர்த்து வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு கெடாமலும் கருக்காமலும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜிலையும் புளியை ஸ்டோர் பண்ணலாம். ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக வந்து உப்பை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதே மாதிரி புளியை குட்டி குட்டி சின்ன உருண்டைகளாக உருட்டி அந்த கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னாலும் புளி ரொம்ப நாளைக்கு கருக்காமல் இருக்கும். ஒரு 3 மாதம், 4 மாதம், 5 மாதம் அப்படின்னா நீங்கள் தாராளமாகவே வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வருஷக்கணக்காக எனக்கு புளி கிடைக்காது, நான் ஃபாரினில் இருக்கேன், அந்த மாதிரி எனக்கு வந்து நாட்டு புளி கிடைக்காது, என்னோடய ஓனாக நாங்கள் வச்சுருக்கோம், அந்த புளியெல்லாம் கெடாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மாதிரி ப்ரொசீஜர் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா வருஷக்கணக்கானாலும் நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். நான் வைக்கும்போது டேட் போட்டு வைக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் எந்த தேதியில் எடுத்து பார்த்தாலும் புளி நீங்கள் வச்ச ஸ்டேஜ்லேயே தான் இருக்கும். கொஞ்சம் கூட கருத்து போகாது. கருத்தாக தான் நமக்கு வந்து அதிக புளிப்பு தன்மை வரும். அது மட்டும் இல்லாமல் குழம்பும் வந்து பார்க்கவே கலர் சேஞ்ச் ஆயிரும். இது வந்து பழைய புளி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நம்ம கருத்து போயிடுச்சு அப்படின்னா எல்லா புளியுமே வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி உப்பு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கருக்காமல் புளியும் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த காலத்தில் கல் உப்பு வாங்கி ஸ்டோர் பண்ணாலும் சரி, ஸ்டோர் பண்ணுற பாத்திரத்தில் அடியில் வந்து உப்பு கசிஞ்சு பாதி உப்பு வந்து வேஸ்ட் ஆகிற நிலமையில இருக்கும். அதனால் நீங்கள் உப்பு எந்த பாத்திரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்களோ அந்த பாத்திரம் ஃபுல்லாக 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு இல்லாட்டி கார்ன்ஃப்ளவர் மாவு ஏதாவது ஒரு மாவு எடுத்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இது மேலே உப்பை கொட்டி வச்சிங்க அப்படின்னா உப்புலேருந்து நீர் பெரியும் போது சுத்தரவாக உப்புல எல்லாத்துலேயும் பரவாமல் நீர் கசியாமையும் உப்பு டோட்டலாக வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. அரிசி மாவு சோள மாவு இல்லாதவங்க லைட்டாக வந்து பச்சரிசி இல்லாட்டி புழுங்கல் அரிசியை ஒரு ஸ்பூன் போட்டும் ஸ்டோர் பண்ணலாம். இந்த tips எல்லாம் பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் தட்டி விடுங்க.